உணவுக்கு ஜஸ்ட் முன்னாடி இல்லை உணவோட நம்ம 2 டம்ளர் தண்ணிக்கு மேலே குடித்தோன்னா என்ன ஆகும்னா, நம்ம டைஜஸ்டிவ் ஜூஸஸ்லாம் வந்து டைல்யூட் ஆகி அந்த அளவு டைஜஷன் வந்து ஆகாது. அதனால உங்களுக்கு உணவுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் அப்புறம் உணவு சாப்பிட்டா, யாருக்கெல்லாம் இந்த எடை குறையணுமோ அவங்க வந்து தாராளமாக இந்த மாதிரி பண்ணினா அவங்க உணவையே கொஞ்சம் குறைவா சாப்பிடுவாங்க, அதனால பிரச்சனை இல்லை. பட் உணவோட நம்ம மேக்சிமம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா போதும். ஏன்னா நம்ம உணவில் பார்த்தீங்கன்னா தண்ணி சத்து நிறையா இருக்கு. இப்போ சாம்பார் எடுங்க, ரசம் எடுங்க, மோர் எடுங்க, மோர் குழம்பு எடுங்க, எல்லாமே நம்மளுக்கு தண்ணி சத்து உள்ள விஷயம்தான். இதே வெளிநாட்டில் எடுத்தீங்கன்னா பிரெட்டு சாப்பிடுவாங்க, பிரெட்டோட முட்டை சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம்.